Om namasivaya. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, அஷ்டகர்ம வேலைகளை அதிவேகத்தில் செய்யக்கூடிய ஷடாச்சர சண்முகநாதர் Upasanai முறை. இதை எப்படி செய்கிறது, இதை வச்சு எப்படியெல்லாம் அஷ்டகர்ம வேலைகள் அதிவேகத்தில் செய்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இந்த இந்த பிரயோக முறை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இந்த அஷ்டகர்மத்தில் வந்து அஷ்டகர்ம விளையாடுறதுக்கு இந்த விஷயம் மோகனம், ஆகர்ஷணம், பேதனம், தம்பனம், மாரணம், உச்சாடனம், வித்வேசனம் இப்படியெல்லாம் சொல்லக்கூடிய இந்த அஷ்டகர்ம சித்துக்கள் செய்கிறதுக்கு பல விதமான பிரயோக முறைகள் இருக்குது. அதில் இது வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் முழுக்க முழுக்க சண்முகநாதர், அதாவது வந்து முருகருடைய இதில் வச்சு அவர் மூலியமாக இயக்கக்கூடிய, அவருடைய ஆற்றலால் இயக்கக்கூடிய ஒரு பிரயோக முறை தான் இது. இதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா முழுக்க முழுக்க அஷ்டகர்மத்துக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா மேக்ஸிமம் வந்து இந்த பஞ்சாச்சார முறை தான் அதிகமாக பயன்படுத்துவாங்க. அதை விட இந்த சடாச்சார முறையை வந்து ரொம்பவுமே நல்ல ஒரு அற்புதமான பலன் வந்து கொடுக்கும். ஆனால் அதனுடைய பிரயோக முறைகள் வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் கொஞ்சமே வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் வந்து இதனுடைய ஆற்றல் வந்து ரொம்பவுமே வந்து அபரிவிதமானது. அப்படியே அந்த அஷ்டகர்ம வேலைகள் வந்து செய்கிறதுக்கு அந்த இதை வந்து Upasanai பண்ணுற முறையை தான் நான் சொல்கிறேன். சரிங்களா? இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இது செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கிருத்திகை, அதாவது வந்து கார்த்திகை நட்சத்திர நாள் அன்றைக்கி தான் இதை நீங்கள் வந்து ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அந்த நட்சத்திரத்துக்கு ஒரு ஆறு நாளைக்கு முன்னாடி என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, முருகனுடைய அறுபடை வீடு இருக்கு இல்லைங்களா, அறுபடை வீட்டுக்கும் சென்று நான் என்னென்னு கேட்டிங்கன்னா முருகருடைய மூல மந்திரம் இருக்கும். அந்த மந்திரத்தை வந்து ஒரு ஆயிரத்தெட்டு ஊர் ஆயிரத்தெட்டு ஊர் அந்தந்த அறுபடை வீட்டிலையும் நீங்கள் வந்து முறையாக உச்சாடனம் கொடுத்துட்டு வந்துடணும். சரிங்களா? ஒரு ஆயிரத்தெட்டு ஊர் ஆயிரத்தெட்டு ஊர் வந்து நீங்கள் முறையாக உச்சாடனம் கொடுத்துட்டு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அங்கே இருந்து நீங்கள் வந்து அதாவது தண்ணி எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கணும். அறுபடை வீட்டுகளிலிருந்து தண்ணி எடுத்துகிட்டு வந்து வச்சிடணும். தண்ணி எடுத்துகிட்டு வந்து முறையாக வச்சுட்டு ஒரு ஆறு பாட்டிலில், சரிங்களா, ஒரு ஆறு இதில் வந்து நீங்கள் முறையாக சேகரித்து எடுத்துகிட்டு வந்து முறையாக வச்சுக்கிறீங்க. வச்சுக்கிட்டு இந்த இதை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த ஆறு நீரையும் வந்து ஒரு ஆணைக்கண் பட்ட சட்டிக்குள்ளே வச்சு முறையாக வந்து அந்த கார்த்திகை தின நாள் அன்னைக்கு காலையில் வந்து இது வந்து சூரியன் உதயத்துக்கு முன்னாடி இந்த ஆறு நீரையும் வந்து ஒரே இதில் உள்ளுக்குள்ளே ஊற்றி அதற்குள்ளே வந்து வாசனை திரவியங்கள், சரிங்களா, வாசனை திரவியங்கள்லாம் உள்ளுக்குள்ளே சேர்த்துக்கிட்டு முறையாக என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அதற்கு மேலே வந்து சிகப்பு வர்ண பட்டு துணி வச்சு பட்டு நூலால் நல்லா சுற்றி கட்டிக்கணும். சுற்றி கட்டிக்கிட்டு முறையாக வந்து என்னென்ன என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு முன்னாடி வன்னி மரம் இருக்கு இல்லைங்களா, வன்னி மரம் எல்லோரும் பார்த்துருப்பீங்க. அந்த வன்னி மரத்தினுடைய வடக்கு திசையில் எதனாவது கொஞ்சம் ஓரளவுக்கு நல்ல ஒரு ஒன்றுக்கு ஒன்று அளவிலான ஒரு மரப்பலகை மாதிரி நீங்கள் வந்து நீங்கள் இது பண்ணிக்கலாம். அது வந்து ஒரு சில ஆசாரி கடையிலே வந்து விற்பாங்க. அதை நீங்கள் சொல்லி முறையாக வந்து நீங்கள் காசு கொடுத்து வாங்கிக்கலாம், தப்பு இல்லை. சரிங்களா? காசு கொடுத்து வாங்கிட்டு முறையாக நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்குறேன், சக்தி வாய்ந்த எந்திரம் ஒன்று. அந்த எந்திரத்தை முறையாக அதில் வந்துட்டு நீங்கள் முறையாக அதுக்கு உண்டானபடி வார்ப்பு எடுத்து நீங்கள் வரைஞ்சிக்கணும். வரைஞ்சிட்டு வீட்டில் வந்து ஒரு சுத்தமான இடத்துல தான் நீங்கள் இதுக்கு வந்து பீடம் அமைக்கிற மாதிரி இருக்கும். என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் முதல்ல நீங்கள் முதல்ல தலவாழை இலை விரிச்சுக்கணும். சரிங்களா? தலவாழை இலை விரித்து அதற்கு மேலே வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, தாமரை இலை இருக்கு இல்லைங்களா, தாமரை இலையை வந்து நீங்கள் நீங்கள் வந்து வட்டமாக பரப்பி வச்சுக்கணும். சரிங்களா? ஒரு ஆறு தாமரை இலை எடுத்து அந்த ஆறு தாமரை இலையுமே வட்டமாக இருக்கிற மாதிரி வச்சுக்கிட்டு அதனுடைய மையத்தில் வந்துட்டு நீங்கள் செய்து வச்சுருக்கக்கூடிய அந்த பலகை இருக்கு இல்லையா, அந்த பலகையை வச்சிடணும். பலகையை வச்சுட்டு அந்த பலகையினுடைய மையப்பகுதியில் இந்த ஆனைக்கண் பட்ட சட்டிக்குள்ளே தண்ணி ஊற்றி வச்சுருக்கீங்க இல்லையா, அதை வந்து வச்சுக்கணும். அதை வச்சுக்கிட்டு முறையாக வந்து அதற்குண்டான படையலெல்லாம் போட்டுக்கணும். படையலெல்லாம் போட்டுட்டு அதாவது வந்து அருங்கோண வடிவில், சரிங்களா, அருங்கோண வடிவில் ஆறு காராம்பசு நெய் தீபம் ஏற்றிக்கிறீங்க. அருங்கோண வடிவில் தான் இருக்கிற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி நீங்கள் முறையாக ஏற்றிக்கிட்டு முறையாக அதற்குண்டான படையலெல்லாம் போட்டுட்டு அதற்கு ஆப்போசிட்டில் நீங்கள் அமர்ந்து முறையாக அந்த வீடியோவில் சக்தி வாய்ந்த மந்திரம் ஒன்று கொடுத்துருக்குறேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு ஆயிரத்தெட்டு ஒரு உச்சாடனம் கொடுக்குறீங்க. இந்த மாதிரி காலை மாலைன்னு சொல்லி இரு நேரம் எப்போ வரைக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா தொடர்ந்து வந்து பதினாறு நாட்கள் நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் இந்த பூஜை செய்ய செய்யவே ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் நீங்கள் இந்த பூஜை செய்ய செய்யவே அந்த சண்முகநாதருடைய அருள் வந்து உங்களுடைய இதில் இறங்குறத நல்லா அனுபவபூர்வமாக உணர முடியும். ஒரு சில விஷயங்களெல்லாம் அது வந்து கண்கூடாவே காட்டுறதுக்கு ஆரம்பிக்கும். அதுக்காகத்தான் சொல்கிறது. சரிங்களா? அப்போ இதை நீங்கள் வந்து முறையாக சித்தி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த அஷ்டகர்ம வேலைகள்லாம் ரொம்ப அற்புதமாக ஆடலாம். சரிங்களா? நல்ல ஒரு கை மேலே பலன் தரக்கூடிய அளவுக்கு டைம் சொல்லி விளையாடுற அளவுக்கு நீங்கள் பண்ணலாம். சரி நண்பர்களே, அது எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது நான் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போதைக்கு இதை மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. சரி நண்பர்களே, இதை நீங்கள் வந்து முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிவிட்டு செஞ்சு பார்க்கலாம்னு நினச்சி பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். Om namasivaya. குருவாழ்க, குருவே துணை.